சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1 இருக்குரிய கணக்குகளில் ஐந்தாவது கணக்குக்குரிய விடைய விளக்கமாக பார்க்கலாம். ஐந்தாவது கணக்கில் மொத்தம் 3 கணக்குகள் இருக்குது. நிறைய சின்ன சின்ன நுணுக்கமான வேலையெல்லாம் இருக்கிறதுனால கவனமாக போடணும். ஃபஸ்ட் ஒன் வந்து 5 பவர் 0 ப்ளஸ் 6 பவர் -1 இன்ட்டு 3 ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கணக்கு எழுதியாச்சு. அப்போ இங்கே என்ன பண்ணுறோம்னா அடுத்த ஸ்டெப்பில் 5 பவர் 0 பதிலாக 1 கொடுத்துருக்கேன். நீங்கள் கரெக்டாக டக்குன்னு சைடில் இது எழுதிடணும். A power 0 equal to 1, அதாவது anything power 0 equal to 1. 0 அல்லாமல் எந்த நம்பராக இருந்தாலும் அதனுடைய அடுக்கு 0 வந்தால் அதனுடைய மதிப்பு 1. அதனால் 5 பவர் 0க்கு 1 போட்டாச்சு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா வந்து அடுக்கு மைனஸில் இருந்தால் 1 பைன்னு கொண்டு வரும்போது ப்ளஸ் ஆகும். 1 பை 6 பவர் -1ங்கிறது 1 பை 6 பவர் ப்ளஸ் 1ன்னு கொண்டு வருவோம். ப்ளஸ் 1 இருந்தாலும் 6 ஒரு தடவை பெருக்குன்னா 6 தானே வரும். அதாவது a power minus m equal to 1 by a power எம்ங்கிற கான்செப்டை யூஸ் பண்ணி போட்டாச்சு. அடுத்து 3 ஸ்கொயர் அப்படிங்கிறது 3 3 9ன்னு போட்டாச்சு. நான் என்ன பண்ணுறேன், இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிற வேலையை முடிச்சுட்டு இங்கே போகலாம். அப்போ இது ரெண்டை பார்க்கும்போது இங்கே 1ன்னா 1 பை 1ன்னு இருக்கிறதா அர்த்தம். அப்போ மீச்சியமாக எடுக்கும்போது 6க்கு 1க்கு மீச்சியமாக 6. அப்போ இங்கே 1 இருந்ததுன்னா 6 மடங்கு இருக்கனால இது 6 ஆறு பெருக்குன்னா 6, ப்ளஸுக்கு ப்ளஸ்ஸு, 6க்கு 6 இருக்கனால 1க்கு 1 அப்படி போட்டு பெருக்கல் 9 அப்படி எழுதிட்டோம். நெக்ஸ்ட் 6 ப்ளஸ் 1 வந்து 7 பை 6 பெருக்கல் 9 போட்டுறோம். இங்கே வந்து 2 3 6 3 3 9ன்னு அடித்து போட்டுறோம். அப்போ மேலே 7 3 21, கீழே அடித்தது போக மீதி என்ன இருக்குது, 2. 21/2 அப்படிங்கிறது இதனுடைய answer. And next one children, 2 power -1 plus 3 power -1 வகுத்தல் 6 பவர் -1 சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்னைக்கு நம்மளுக்கு என்ன தெரியும், ஏ பவர், அதாவது ஏ பவர் எம்னா கீழே வரும்போது என்ன ஆகும், ஏ பவர் மைனஸ் எம்னு ஆகும். ஏ பவர் மைனஸ் எம்னு கீழே வரும்போது ஏ பவர் ப்ளஸ் எம் ஆகும். அப்போ இந்த மைனஸில் இருக்கிறதெல்லாம் 1 பை 1 பைன்னு கொண்டு வந்து நம்ம ப்ளஸ்ஸாக கொண்டு வந்தாலும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரிக்கு சப்போஸ் -2 -3 அந்த மாதிரி இருந்தால் இங்கே கொண்டு வரலாம். இங்கே 1ன்னு சொல்லும்போது நம்ம அதை 1 வந்து அண்டர்ஸ்டூட் ஆகி அப்படியே போட்டுறோம். இப்போ 2 பவர் -1 1/2 ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு 1/3 வகுத்தலுக்கு வகுத்தல் 6 பவர் -1னா 1/6. நம்ம என்னைக்கு சொன்ன மாதிரிக்கு ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிற வேலையை பார்ப்போம். 2க்கு 3க்கும் மீச்சியமாக நீங்கள் கண்டுபிடிச்சி பழகிருப்பீங்க 6. அப்போ 6ல் 3 2 இருக்கனால இதை 3ஆல் பெருக்கி 3 ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, 6ல் 2 3 இருக்கனால இதை 2ஆல் பெருக்கி ஈரோன் 2 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு வகுத்தல் 1/6. 3 2 5/6 வகுத்தல் 1/6. நம்மளுக்கு தெரியும் வகுத்தலுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், தலகலாக மாற்றி பெருக்கலாம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு எண்ணை அப்படியே வச்சுட்டு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போடும்பொழுது என்ன பண்ணணும்னா செகண்ட் நம்பர் தலகலாக மாற்றணும். 1/6ங்கிறது 6/1 ஆயிரும். 6 6 ஓர் 6 6 ஓர் 6 6ன்னு கேன்சல் பண்ணிடுச்சுன்னா என்ன ஆயிடுது, மீதி விட நம்மளுக்கு 5 வந்துடுது. அப்படியே தேர்ட் ஒன் சில்ட்ரன், நம்ம அந்த ஸ்டெப்பு போடலான்னு வேணே, போடவே தேவையே இல்லை. ஏன் சரியா, ஏன்னு கேட்டிங்கன்னா 3 power -1 plus 4 power -2 plus 5 power -3 whole power 0ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இது வந்து 0 அல்லாத எண்கள், 0 அல்லாத எண்கள்னா ஏதோ ஒரு நம்பர் தான் வரப்போகுது. அப்போ அதனுடைய பவர் என்னது, 0ன்னு சொன்னால் அதனுடைய மதிப்பு என்ன, 1. அவ்வளோதான். ஒரே ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா a power 0 equal to 1 இந்த சைடில் இதை எழுதி வச்சுக்கணும். அதனால் இதனுடைய மதிப்பு 1ன்னு சொல்லி எழுதிடுறோம். அப்போ ஐந்தாவது கணக்கில் இருக்கிற 3 கணக்குகளையுமே நம்ம பார்த்துட்டோம். Thank you.